ஒரு காலத்தில் ஒரு சக்தி வாய்ந்த சூனியக்காரி இருந்தாள். அவள் வீட்டைச் சுற்றி அழகான காய்கறி தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்திலுள்ள லெட்டுஸை யாரும் தொடக்கூடாது என்று எல்லோருக்கும் பயம். ஒரு பெண் கர்ப்பமாக இருந்தாள். அவளுக்கு சூனியக்காரியின் லெட்டுஸை பார்க்கும்போது ரொம்ப ஆசை வந்தது. அவள் கணவன் பயந்து கொண்டிருந்தாலும் மனைவிக்காக அவர் ரகசியமாக தோட்டத்துக்குள் சென்று லெட்டுஸை எடுத்து வந்தார். ஒரு நாள் சூனியக்காரி அவரை பிடித்தாள். இதை வேண்டாம், ஆனால் உன் குழந்தையை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினாள். பயந்த கணவன் ஒப்புக்கொண்டான். குழந்தை பிறந்ததும் சூனியக்காரி அவளை எடுத்துச் சென்று ரபுன்சல் என்று பெயர் வைத்தாள். அவளை ஒரு காடு நடுவில் உள்ள கதவில்லாத கோபுரத்தில் பூட்டி வைத்தாள். ரபுன்சலின் தங்க நிற முடி மிகவும் நீளமானது. அதை பயன்படுத்தியே சூனியக்காரி கோபுரத்துக்குள் ஏறுவாள். ஒரு நாள் ஒரு இளம் இளவரசன் ரபுன்சலின் இனிய பாடலைக் கேட்டு அவளை பார்க்க வந்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்பினர். ஆனால் இதை தெரிந்து கொண்ட சூனியக்காரி ரபுன்சலின் முடியை வெட்டி அவளை பாலைவனத்தில் தள்ளிவிட்டாள். இளவரசன் ரபுன்சலை தேடி தேடி இறுதியில் பாலைவனத்தில் கண்டுபிடித்தான். இருவரும் மகிழ்ச்சியாக மீண்டும் ராஜ்யத்துக்குத் திரும்பினர். ரபுன்சல் தன் உண்மையான பெற்றோரையும் சந்தித்தாள். இளவரசனும் ரபுன்சலும் திருமணம் செய்து கொண்டு எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.